கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் பல்வேறு திருத்தலங்களில் பல்வேறு பெயர்களிலே அமர்ந்து அருளாட்சி செய்து வருவதை பக்தர்களாகிய உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருத்தலமான குன்றக்குடியைத்தான் நாம் இப்பொழுது காணப்போகிறோம். குன்றக்குடியிலே சண்முகநாதன் என்ற பெயரிலே முருகப்பெருமான் அருள் புரிகிறார். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காரைக்குடியில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது குன்றக்குடி திருத்தலம். இந்த கோவிலின் வரலாறு என்ன? இதோ பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள குன்றக்குடி திருத்தலம் குமரனின் அருளை பெற்றது. பிரார்த்தனை தலங்களில் முதன்மையானது. இந்த கோவிலின் சிறப்பே இறைவன் சண்முகநாதன் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் இந்த மலையே மயில் உருவம் போல காட்சியளிப்பதுதான். முருகப்பெருமானின் வாகனமான மயில் அவரின் சாபத்தால் மலையாகி போனதாக சொல்கிறது ஒரு புராண செய்தி. ஒரு முறை அசுரர்கள் முருகப்பெருமானின் மயிலிடம், நான்முகனின் வாகனமான அன்னமும் திருமாலின் வாகனமான கருடனும் நாங்கள்தான் மயிலை விட சக்தி படைத்தவர்கள், மேலும் வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று கூறுகின்றன என்று பொய் கூறினர். இதை கேட்டு உண்மை என்று நம்பிய மயிலும் கண்மூடித்தனமாக கோபம் கொண்டு பிரம்மாண்ட உருவம் எடுத்து கருடனையும் அன்னத்தையும் விழுங்கிவிட்டது. பிரம்மனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் இது குறித்து முறையிட்டார்கள். அவர்களுடைய வேண்டுதலை ஏற்ற முருகப்பெருமானும் மயிலிடமிருந்து அன்னத்தையும் கருடனையும் மீட்டு கொடுத்தார். மேலும் மயிலின் கர்வத்தினை அடக்க மயிலை மலையாக மாறிப்போகும்படி சாபமிட்டார். தனது தவறுக்கு வருந்திய மயிலும் குன்றக்குடி வந்து மயிலாகி போனது. ஆறுமுகப் பெருமானை குறித்து மலையாக இருந்தபடியே தவம் இருந்தது. இந்த மயிலின் தூய்மையான தவத்திலே மகிழ்ந்த முருகப்பெருமானும் மயிலுக்கு சாப விமோசனம் அளித்தார். மயில் உருவத்தில் இருந்த அந்த மலை மீதே எழுந்தருளி அருள் புரிந்தார் என்கிறது குன்றக்குடி திருக்கோவிலின் தல வரலாறு. இந்த ஆலயத்தில் விசேஷமாக காவடி வழிபாட்டை சொல்லலாம். இது தவிர பால்குடம் எடுத்தல், அங்க பிரதட்சணம் செய்வது, அடி பிரதட்சணம் செய்வது போன்ற வேண்டுதல்களும் இங்கு பக்தர்களால் நிறைவேற்றப்படுகின்றன.
அற்புதமான திருத்தலமாம் குன்றக்குடியிலே, குன்றின் உச்சியிலே முருகப்பெருமான் சண்முகநாதன் என்ற பெயருடன் வள்ளி தெய்வானையுடன் ஆறு முகங்களும் பன்னிரு திருக்கரங்களும் கொண்டு மிக அழகாக காட்சி தருகிறார். இக்கோவிலில் குடிகொண்ட முருகனை குறித்து அருணகிரிநாதர் தன்னுடைய திருப்புகழிலே பாடியுள்ளார். அழகன் முருகன் அருள் புரியும் இந்த குன்றக்குடி கோவிலுக்கு வந்து வேண்டுதல் வைத்தால் தீராத தோல் வியாதிகள் கூட தீரும் என்பது நம்பிக்கை. வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் உடல் உறுப்புகள் பொறிக்கப்பட்ட வெள்ளித்தகட்டை உண்டியலில் சேர்ப்பிக்கின்றனர். மலையின் கீழ் பகுதியில் சுயம்புவாக தோன்றிய தேனாற்றுநாதர் கோவில் உள்ளது. இந்த சுயம்பு மூர்த்தியை அகத்திய பெருமான் வணங்கி வழிபாடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இத்தல அம்பாள் அருட்சக்தி என்ற திருநாமத்துடன் அழகே வடிவாக எழுந்தருளியிருக்கிறார். இந்த குன்றக்குடி முருகனின் அருமை பெருமையை பற்றி ஒரு வரலாற்று செய்தியும் உண்டு. சிவகங்கை மருதுபாண்டியருள் மூத்தவரான பெரிய மருதுவுக்கு ஒரு முறை முதுகில் ஏற்பட்டிருந்த ராஜபிளவை என்னும் கட்டியை குன்றக்குடி முருகப்பெருமானின் அருட்பிரசாதமான திருநீறு குணப்படுத்தியது என்கிற வரலாற்று செய்தி இந்த தலத்தில் உள்ள இறைவனின் பெருமையை நமக்கு பறைசாற்றும். வள்ளி தெய்வானை சமேத ஆறுமுகப் பெருமான் மயில் வாகனத்திலே வீட்டிலிருந்து அருள்பாலிப்பதால் இந்த குன்றக்குடியிலே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய தம்பதியினர் மகிழ்ச்சியுடன் பல்லாண்டு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. அருணகிரிநாதரால் பாடப்பெற்ற இந்த குன்றக்குடி திருக்கோவில் கோபுரம் நுழைவாயில் எவ்வளவு அழகாக காட்சியளிக்கிறது என்று பாருங்கள். குன்றக்குடி சண்முகநாதனின் அருளை பெற கோவிலுக்கு வரக்கூடிய அன்பர்களின் வசதிக்காக கோவிலுக்கு செல்லக்கூடிய அந்த பெரிய மண்டபத்தின் இருபுறங்களிலும் தேங்காய் பழக்கடைகள் காட்சியளிக்கின்றன. மலர் மாலைகள் முருகப்பெருமானுக்கும் வள்ளி தேவசேனா தேவியருக்கும் வாங்கி சாற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றன. பல குடும்பங்களுக்கு குன்றக்குடி முருகன்தான் குலதெய்வம். எங்களுடைய குடும்பத்துக்கும் அவர்தான். எனக்கு முதலில் ஒரு வயதில் மொட்டை போட்டதும் இங்குதான், முடிக்காணிக்கை செலுத்தியது இங்குதான். என்னுடைய மகனுக்கும் இங்குதான் முடிக்காணிக்கை செலுத்தப்பட்டது. எங்கள் குடும்பத்தில் எல்லா குழந்தைகளுக்குமே இங்குதான். அதை போலவே வழி வழியாக பல்வேறு குடும்பங்கள் இங்கு வந்து முடிக்காணிக்கை செலுத்துவதும் முருகப்பெருமானை கொண்டாடுவதும் வழிபடுவதும் அர்ச்சனைகள் செய்வதும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான் தன்னுடைய கருணை மழையை தன்னுடைய பக்தர்களுக்கு வாரி வழங்குவார் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. தொடர்ந்து வந்து பல தலைமுறைகளாக குன்றக்குடி முருகனை வழிபடும் பல குடும்பங்களே இதற்கு அத்தாட்சியாக இருக்கிறார்கள். இதோ பாருங்கள், குன்றக்குடி முருகனை தரிசனம் செய்வதற்காக மலை மீது படிகள் வழியாக ஏறிக்கொண்டிருக்கிறோம். நீங்களும் பார்த்து கொண்டே வாருங்கள். நடுநடுவே குன்றக்குடி நகரின் பெருமையை பற்றி அவ்வப்போது சொல்லி வருகிறேன். முருகப்பெருமானுக்கே உரிய சித்திரை பால் பெருக்கு விழா, வைகாசி விசாகம், ஆனி மகா அபிஷேகம், ஆடி திருப்படி பூஜை, ஐப்பசியிலே கந்தசஷ்டி போன்றவையும் மிக சிறப்பாக இங்கு நடைபெற்று வருகின்றன. முருகன் அழகன் மால் மருகனின் கிருத்திகை நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்தன்று கந்தனை வாயார போற்றி மனதார துதித்து பலனடைவோம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. இங்கு வள்ளி தெய்வயானை சமேத ஆறுமுகப் பெருமான் மயில் வாகனத்திலே வீற்றிருந்து அருள்பாலிப்பதால் இங்கு திருமணம் செய்து கொள்ளும் தம்பதிகள் மகிழ்ச்சியுடன் பல்லாண்டு வாழ்வார்கள் என்பது நம்பிக்கை. நோய் நீக்கம், துன்ப நீக்கம், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு ஆகியவற்றை பெற இந்த குன்றக்குடி திருத்தலம் வந்து முருகனிடம் வேண்டுகிறார்கள். குன்றக்குடி காவடி என்பது மிகவும் புகழ்பெற்றது. குன்றக்குடிக்கு காவடி எடுத்தால் நினைத்தவை கைகூடியே தீரும் என்பது ஐதீகம். நேர்த்திக்கடனாக காவடி எடுத்தல், பால் குடம் எடுத்தல், சஷ்டி விரதம் இருத்தல், உடற்பிணி தீர ஆண்கள் அங்க பிரதட்சணம், பெண்கள் கும்பிடு தண்டமும் அடிப்பிரதட்சணமும் நிறைவேற்றுகின்றனர். வெள்ளியிலான அந்தந்த உறுப்பு வடிவங்களை காணிக்கை செலுத்துகிறார்கள். தோல் வியாதிகள் தீர, சொறிபடை நீங்க சரவண பொய்கையிலும் இடும்பன் சந்நிதியிலும் உப்பும் மிளகும் போடுகின்றனர். விவசாயத்தில் அதிக விளைச்சல் பெற்றவர்கள் தானியங்களை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். அரிசி கொண்டு வந்து மலைப்படிகளிலே தூவுகிறார்கள். கோழி, ஆடு, மாடு போன்றவற்றை நேர்த்திக்கடனாக செலுத்துகிறார்கள். இது தவிர சண்முகார்ச்சனை, சண்முக வேள்வி ஆகியவையும் செய்கிறார்கள். கார்த்திகை விரதம் இருத்தல், இதை தவிர ஏழைகளுக்கு அன்னதானம், திருப்பணிக்கு பொருளுதவி செய்கிறார்கள். இந்த மலையின் மேற்பகுதியிலே ஞானிகள் வாழ்ந்ததற்கான கற்படுகைகளும் பிராமி கல்வெட்டுகளும் இருக்கின்றன. அதற்கு சான்றாக இதோ பாருங்கள்.
தலைமை சித்தரான அகத்திய பெருமான் மற்றும் பாண்டவர்கள் வந்து வழிபட்ட சிறப்பும் இந்த குன்றக்குடி கோவிலுக்கு உண்டு. இந்த கோவில் முருகனை போற்றி அருணகிரிநாதர் தம்முடைய திருப்புகழிலும் பாம்பன் சுவாமிகள் தன்னுடைய பாடலிலும் சிறப்பித்து பாடியுள்ளார்கள். குன்றக்குடி மலையானது ஒரு மயில் படுத்து அடைகாக்கும் வடிவில் இருக்கின்றது. மலையின் நுழைவாயில் மயில் தோகை போல் இருப்பதால் அங்கிருக்கும் தோகையடி விநாயகரை பக்தர்கள் வழிபட்ட பின்னரே மேலேறி செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். குன்றக்குடி முருகனை தரிசிப்பதற்காக நூற்றி நாற்பத்தொம்போது படிகள் ஏற வேண்டும். வழியில் கார்த்திகை விநாயகர், இடும்பன் மற்றும் வீரபாகுவின் சன்னதிகளையும் காணலாம். குன்றின் மீதேறி செல்லும் வழிகளிலே பக்தர்கள் இளைப்பாறும் விதத்தில் பல மண்டபங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மலைக்கோவிலின் முகப்பில் ஐந்து நிலை ராஜகோபுரம் தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. கோவில் சிறிய மண்டபங்களுடனும் ஒரே திருச்சுற்றுடன் விளங்குகிறது. மகா மண்டபத்தின் இடது பக்கம் கணபதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி சன்னதிகள் உள்ளன. இந்த அற்புதமான குன்றக்குடி முருகன் கோவில் தினசரி காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு முப்பது வரை, மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திறந்திருக்கும். கோயில் நேரங்கள் திருவிழாவிற்கு ஏற்ப மாறுபடும். காரைக்குடியிலிருந்தும் புதுக்கோட்டையிலிருந்தும் திருச்சியிலிருந்தும் இந்த முருகன் கோவிலுக்கு ஏராளமான பேருந்துகள் உள்ளன. நம் குறைகளை தீர்க்கும் குன்றக்குடி முருகப்பெருமானை தரிசித்து அவருடைய அருளினை பெறுவோம். வாழ்வில் துன்பங்கள் எல்லாம் நீங்கி வளமும் நலமும் பெறுவோம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனல் உங்களுக்காக தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக பதிவுகளை வழங்கி வருகிறது. புகழ்பெற்ற ஆலயங்கள், அகத்திய பெருமான் ஜீவநாடி வாயிலாக நிகழ்த்திய அற்புதமான நிகழ்வுகளை பற்றிய பதிவுகள், ஜீவசமாதிகள் பற்றிய பதிவுகள், நம்முடைய இந்து மத சம்பந்தமான பண்டிகைகள் பற்றிய பதிவுகள் போன்றவை அனைத்தையும் வழங்கி வருகிறது. நீங்கள் அனைவரும் மறந்துவிடாமல் எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டால் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை வந்து சேரும். எனவே அன்பர்கள் அனைவரும் தயவு செய்து எங்களுடைய Gnana Bharatham யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் செய்துவிட்டால் எங்களுடைய பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். காசு பணம் செலவில்லை, உங்களை தேடி எங்கள் ஆன்மீக பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.